மருமகளே, இன்னைக்கு நீ முத தடவையா நம்ம வீட்டுல சமைக்க போற. வீட்டுக்கு வெளியில அடுப்பு இருக்கு, அங்கதான் நாங்க தினமும் சமைப்போம். அத்த, நாங்களும் எங்க வீட்டுல மண் அடுப்புல தான் சமைச்சுக்கிட்டு இருந்தோம். சொல்லுங்க, நாம என்ன செய்யணும்? ஒண்ணு பண்ணு, எல்லாருக்காகவும் ரொட்டி தயார் பண்ணு, அதுக்குள்ள நான் வெங்காயத்தை வெட்டுறேன். அப்ப அங்க பாயலோட நாத்தனார் மோகினி வந்தா. அம்மா, இன்னைக்கு அண்ணி முத தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொட்டியும் வெங்காயம்மா. வேற என்னம்மா பண்ண சொல்ற? மோகன் வெளியே நின்னு அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் பாயல் ரொட்டி தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு ராத்திரி நேரம் படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில மோகன் அவனுடைய பையை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புனான்.
இந்த காலத்துல குப்பை எல்லாத்தையும் ரோட்ல போடுறத விட்டுட்டாங்க.
அப்ப மோகன் ஒரு குப்பை தொட்டிய பார்த்தான்.
கடவுள் என் வார்த்தையை கேட்டான் போல. எனக்கு தேவைப்படுறது அந்த டஸ்ட்பின்குள்ள எனக்கு கிடைக்கும்.
அந்த குப்பை தொட்டியில நிறைய உணவுகளும் விழுந்திருந்துச்சு.
அடேங்கப்பா, இதுல நிறைய ரொட்டி, மட்டர் பன்னீர் அப்புறம் ரைஸ் இருக்கு. இது அந்த அளவுக்கு கெட்டு போகல, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். நான் அதை சாப்பிட்றேன்.
அப்படி மோகன் அந்த எல்லா சாப்பாடையும் எடுத்துக்கிட்டு அவனுடைய பையில வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். சாயந்தரம் நேரமும் ஆச்சு. அப்ப மோகினி பாயல் கிட்ட சொன்னா, அண்ணி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர்ல சந்தை போடுவாங்க, வாங்க நான் உன்னை கூட்டிட்டு போறேன். சரி மோகினி, நானும் இந்த ஊரை இன்னும் சுத்தி பார்க்கல. அப்படி பாயல் மோகினி ரெண்டு பேரும் சந்தைக்கு போனாங்க. ஷாப்பிங் பண்றதுக்கு அவங்க கிட்ட பணம் கூட இல்ல. சந்தைய சும்மா பாத்துக்கிட்டே அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மோகினியோட பார்வையில தூரத்துல ஒரு மோமோஸ் கடை தெரிஞ்சது. என்னாச்சு மோகினி, உனக்கு மோமோஸ் ரொம்ப பிடிக்குமா? இல்லன்னு நான் இது வரைக்கும் மோமோஸ் சாப்பிட்டதே இல்ல, ஆனா அதை பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு. சரி அப்படின்னா வா, நாம பக்கத்துல போய் பார்க்கலாம். ஆ, இது நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த மோமோஸ் கடை கிட்ட போனாங்க. ஆனா ரெண்டு பேரும் எதுவும் வாங்கல. அப்ப அந்த கடை முதலாளி,
ஆ சொல்லுங்க, எத்தனை பிளேட்டு மோமோஸ் நான் கொடுக்கட்டும்?
ஐயோ இல்ல நீங்க மோமோஸ் எப்படி பண்றீங்கன்னு பாக்குறதுக்காக தான் நாங்க வந்தோம். எங்க கிட்ட மோமோஸ் வாங்குறதுக்கு பணம் எதுவும் இல்ல.
சாயங்காலமானா இந்த மாதிரி பிச்சைக்காரங்க பிச்சை கக்க வந்துடுறாங்க. போய் இங்கிருந்து, இங்க ஒன்றும் கிடைக்காது.
நீங்க என்ன பைத்தியமா? நாங்க உங்ககிட்ட பிச்சை கேட்டோமா? மோகினி வேண்டாம், அவர் கூட சண்டை போடாத. நம்ம கிட்ட மோமோஸ் வாங்க பணம் இல்ல, சும்மா நின்னா பிச்சைக்காரங்க மாதிரி தான் தெரியும். அப்படி பாயல் மோகினி ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு நடந்து போனாங்க.
மோகினி, மோமோஸ் எப்படி பண்றாங்க அப்படிங்கறது அந்த கடைக்காரர் பண்ணதை நான் பார்த்தேன். எனக்கு மோமோஸ் பண்றதுக்கு தேவையான பொருள் மட்டும் கிடைச்சதுன்னா உனக்கு இன்னைக்கே மோமோஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஹனி, நீங்க ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல பாயல் சமைக்கலாம் அப்படின்னு கிச்சனுக்கு போய்கிட்டு இருந்தா அதுக்குள்ள வெளியே போன மோகனும் வீட்டுக்கு வந்தான்.
இரு பாயல், இன்னைக்கு நீ சாப்பாடு பண்ண தேவையே இல்லை. பாரு, நான் எவ்வளவு ருசியான சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்காக.
அட மோகன், இந்த சாப்பாடெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு கல்யாண பார்ட்டி இருந்துச்சு. நான் அங்க கிளைம் பண்ண போனேன். அவங்க எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
சூப்பர்ண்ண, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாம நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம். அப்படி வீட்டுல இருக்கிற எல்லாருமே கொஞ்ச நேரத்துல குப்பையில கிடைச்ச சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் மோகனை தவிர வேற யாருக்குமே தெரியாது. குப்பையில கிடைச்சதுன்னு அவன் யாருக்குமே சொல்லல. எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுறத பார்த்து மோகன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. என் குடும்பத்துக்கு குப்பை தொட்டில விழுந்த சாப்பாடு நான் கொடுக்குறேன். பரவாயில்ல, சாப்பாடு கெட்டு போகல. இதை சாப்பிடும்போது அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளவு போதும்.
ஆனா ராத்திரி நேரம் எல்லாருக்குமே வயிறு வலிக்க ஆரம்பிச்சது. அடிக்கடி எல்லாரும் எழுந்திருச்சு பாத்ரூம்க்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. மோகனும் பாத்ரூம்க்கு போயிட்டு வந்தான். வீட்டுல எல்லாரும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. மோகன், என்னப்பா சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த? எங்க எல்லாருடைய வயிறும் வலிக்குது. அம்மா கேட்ட கேள்விக்கு மோகன் பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி பாயல் இப்படி சொன்னா. அத்த, இதுல அவருடைய தப்பு என்ன இருக்கு? ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாம புதுசா இந்த மாதிரி சாப்பிடுறோம்ல, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு போல. அதை கேட்டு மோகன் கொஞ்சம் சமாதானமானா. அப்ப பாயல் மாமியார் சொன்னாங்க, டாக்டர் கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட நம்ம கிட்ட பணமும் இல்ல. சரி ஒண்ணு பண்ணு, சுடுதண்ணி வச்சு அதுல உப்பு சர்க்கரை ரெண்டு போட்டு எல்லாரும் குடிங்க, அப்ப வயிறு வலி சரியாயிடும். இது பாட்டி வைத்தியம். எல்லாரும் அப்படியே செஞ்சாங்க. காலையிலக்குள்ள அவங்க வயிற்று வலி எல்லாம் சரியா போச்சு. மோகன் மறுபடியும் வேலைக்கு கிளம்புனா அப்பாவுடைய தங்கச்சி வந்து அவன்கிட்ட இப்படி சொன்னா, அண்ணா, எனக்கு இந்த மோமோ சாப்பிடணும் போல தோணுது. எனக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு தான் மோமோ சாப்பிடணுமா? அவங்களுக்கு மோமோ செய்ய தெரியுமா? சாயந்தரம் வரும்போது மோமோ செய்யறதுக்கான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரியா?
மோமோஸ் பண்ற பாத்திரம் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். மைதா, காய்கறி, வெங்காயம் இப்படியெல்லாம் நம்மளால வாங்க முடியாது. நாமளே விளைய வைக்கலாம். நான் சம்பாதிக்கிற காசால வீட்டில் நம்ம சாப்பிடக்கூட முடியாது. ஆனாலும் நான் முயற்சி பண்றேன்.
முயற்சி எல்லாம் எடுத்துட்டு வாங்க அண்ணா. ஒரு விஷயத்த கூட எனக்காக நீங்க செய்ய மாட்டீங்களா? மோகினி சொன்னதை கேட்டு மோகன் கண்ணுல கண்ணீரோட அவனுடைய பைய தூக்கிக்கிட்டு வேலைக்கே கிளம்பிட்டான். ரொம்ப தூரம் நடந்து போனாலும் எங்கேயுமே அவனுக்கு ஒரு குப்பை தொட்டி கூட கிடைக்கல.
எவ்வளோ கெட்ட அண்ணனா இருக்க, தங்கச்சியோட ஒரு சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையே.
மோகன் வீட்டுக்கு வந்ததும் மோகினி அவன்கிட்ட சொன்னா, அண்ணன், எல்லா அண்ணனுங்களும் தங்கச்சிக்காக என்னென்னமோ பண்றாங்க, நீங்க சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க. மோகன் பொண்டாட்டி பாயல் ரொம்பவும் புத்திசாலி. கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய புருஷனோட கஷ்டத்தை அவ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா. அதனால மோகன் சொல்றதுக்கு முன்னாடியே பாயல், எல்லா அண்ணனுக்கும் தங்கச்சியோட ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஆசை நிச்சயமா இருக்கும். அவர்கிட்ட இப்படி அடம் பிடிக்க கூடாதுல்ல. ஆனா அண்ணி, நான் என்ன பெரிய அரண்மனையா கேட்டேன்? வெறும் மோமோஸ் சாப்பிடணும் போல இருக்குன்னு தானே சொன்னேன். உனக்கு மோமோஸ் வேணும் அவ்வளவுதானே? இன்னைக்கு ராத்திரி உங்க எல்லாருக்கும் நான் மோமோஸ் பண்ணி கொடுக்கறேன். ஆனா மருமகளே, மோமோஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்லையே. அத்த, நம்ம கிட்ட கோதுமை மாவு இருக்கு, எண்ணெய் இருக்கு, அடுப்பு பத்த வைக்க விறகும் இருக்கு, இன்னும் சொல்லப்போனா நம்ம கிட்ட அடுப்பும் இருக்கு. அப்படியே வீட்டுக்கு வெளியில தோட்டத்துல நம்ம வெளியே வைக்கிற உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே இருக்குல்ல, அதை வச்சு மோமோஸ் பண்ணலாமே. நான் உங்களுக்கு மோமோஸ் பண்ணி கொடுக்கறேன். ஐ அண்ணி, எனக்கு உங்க மேல நல்ல நம்பிக்கை இருக்கு. சூப்பரான மோமோஸ் நீங்க எனக்கு செஞ்சு கொடுப்பீங்க. அப்படி சொல்லி மோகினி பாயல வீட்டுக்கு வெளியே போனாங்க. நிறைய காய்கறிகளை பறிச்சுக்கிட்டு வந்தாங்க. மோகினி, நீ போய் மாவு பிசைஞ்சு வை, அதுக்குள்ள மோமோஸ்க்கு ஸ்டஃபிங் நான் ரெடி பண்ணிடுறேன். அப்படி மோகினி போய் மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த பக்கம் பாயல் எல்லா காய்கறிகளையும் வதக்கிக்கிட்டு இருந்தா. அட, மனம் ரொம்ப சூப்பரா வருது. அப்படி அவங்க எல்லாருமா சேர்ந்து ஆட்டா மோமோஸ் பண்ணாங்க. அதை எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாங்க. அண்ணி, உங்க கையில உண்மையிலேயே ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. பாயல் எல்லாருக்குமே வந்து அந்த மோமோஸ கொடுத்தா. எல்லாரும் சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு அந்த மோமோஸ் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மோமோஸ் என் வாழ்க்கையில முதல் தடவை நான் இன்னைக்குதான் மோமோஸ் சாப்பிட்டிருக்கேன். ஆனா நான் நிச்சயமா அடிச்சு சொல்லுவேன், எப்பேற்பட்ட பெரிய ரெஸ்டாரண்ட்ல கூட இந்த மாதிரி ஒரு மோமோஸ் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா பாயல், நீங்க பண்ணது ரொம்ப நல்லதா போச்சு.
இது இந்த அளவுக்கு சுவையா இருக்குன்னு நாம ஏன் இந்த மோமோஸ் செஞ்சு வீட்டுக்கு வெளியில விற்க கூடாது? அடுத்த நாள்ல இருந்து மோகினி பாயல் ரெண்டு பேரும் மோமோஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மோகன் வெளியில நின்னு வரவங்க போறவங்களுக்கு அந்த மோமோஸ வித்துக்கிட்டு இருந்தான். அது மூலமா அவங்களுக்கு நல்ல வருமானமும் கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பமும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.
சரி பசங்களா, வாங்க வேகமா ஹோம்வொர்க் புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வைங்க பார்க்கலாம். எல்லாரும் ஹோம்வொர்க் பண்ணிருக்கீங்களா?
ஆ மேடம், நாங்க எல்லாத்தையும் பண்ணிட்டோம். ஆனா இந்த ஷாமு ஹோம்ஒர்க் பண்ணாம வந்திருக்கான்.
அப்படியா? என்னாச்சு ஷாமு? என்ன விஷயம்? ஹோம்வொர்க் ஏன் பண்ணல சொல்லு சீக்கிரம். ஷாமு அமைதியா இருந்தான். இத பார்த்துட்டு மேகா மேம்க்கு கோபம் வந்துருச்சு. மேகா மேம் அவனை அடிக்க பக்கத்துல போறப்ப அவன் கைய பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டாங்க. ஷாமு கிட்ட சொன்னாங்க, அட ஷாமு, உன் கைக்கு என்னாச்சு? இந்த துணியை ஏன் கட்டிட்டு இருக்க?
மேடம், அதை நான் சொல்றேன்.
வேணாம், நீ சும்மா இரு சுமித், நான் ஷாமு கிட்ட கேக்குறேன். ஷாமு சொல்லு, என்னாச்சு?
அது மேடம், நேத்து நைட்டு ரோட்டி செஞ்சதுனால என் கை சுட்டுருச்சு.
சப்பாத்தியா? நீ எதுக்கு பண்ணுன? உன்னோட அம்மா எங்க?
என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை மேடம். அப்பா சிட்டிக்கு போயிட்டாரு, பணம் சம்பாதிக்க போனாரு. நான் மட்டும்தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன். அதனால தான் என் கை சுட்டுருச்சு. இன்னைக்கும் நான் சாப்பிடல.
ஷாமு சொன்னதை கேட்ட மேம் ரொம்ப கவலையா இருந்தாங்க. அப்ப யோசிச்சு ஒன்னு சொன்னாங்க. ஷாமு, இந்தா வச்சுக்கோ, இந்த காசை புடி. இப்ப இன்டர்வெல்க்கு அப்புறம் ஏதாச்சும் வாங்கி சாப்பிடு.
எப்படி சாப்பிடுவான் மேடம்? இங்கதான் எதுவும் கிடைக்காதே.
அவன் சொன்னது கரெக்டா சொன்னான். சொல்லணும்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ரொம்ப பட்டிக்காட்டுக்குள்ள இருந்துச்சு. ஜஷ்வத்பூர்ல இருக்கு. மக்கள் ஏதாச்சும் வாங்கணும்னா ரொம்ப தூரம் சிட்டிக்கு போய் தான் வாங்கணும். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு பக்கத்துல கேன்டீன், ஸ்டோர் எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அப்புறம் ஷாம பார்த்த டீச்சர் மேகா மேம்க்கு அவனை பார்த்து பாவமா இருந்துச்சு. காசு உபயோகமா இல்லாதனால அவங்களோட டிஃபன் பாக்ஸை எடுத்து அவனுக்கு சாப்பிட கொடுத்தாங்க. அப்புறம் அவனை பார்த்து அன்போட சொன்னாங்க, வாங்கிக்கோ ஷாமு, இதை சாப்பிடு. அப்புறம் கேளு, எப்போ உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாகுதோ அது வரைக்கும் என் வீட்ல இருந்து தான் சாப்பாடு நீ கொண்டு போகணும், சரியா? மேகா மேம் சொன்னதை கேட்ட ஷாமுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் டைம் கழிச்சு செக்யூரிட்டி வந்து சொன்னா,
ஆ மேடம், உங்களை பிரின்சிபால் சார் கூப்பிட்டாரு.
நான் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாக்குறேன்.
இல்ல மேடம், சார் ரொம்ப கோவமா இருக்காரு, இப்பவே வர சொன்னாரு.
ஆனா நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன்ல. மேகா மேம் இத சொல்லி செக்யூரிட்டி அங்கிருந்து அனுப்பிச்சிட்டாங்க. 2 மாசம் கழிச்சு, ஷாமு, நவுன் ப்ரொனவுன் எல்லாம் படிச்சிட்டீங்களா?
ஆ மேடம், முடிஞ்சது.
சுமித், நீ படிச்சிட்டியா?
சரிங்க மேடம்.
நல்ல விஷயம். ஸ்கூல் விடுற டைம் வந்துருச்சு. என்னோட கவனம் எல்லாம் உங்க மேலதான் இருக்கு. அது வரைக்கும் நீங்க ஹோம்ஒர்க் பண்ணணும், ஓகேயா?
ஆ மேடம், நாங்க மேகி பண்றதுக்கு உங்களுக்கு உதவி செய்யவா?
இல்ல இல்ல, நீ படிக்கிறதுல கவனமா இரு, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். ஒரு நல்ல சம்பளம் வாங்கின ஒரு நல்ல ஸ்கூல்ல வேலை பார்த்த டீச்சருக்கு எந்த மாதிரி நிலைமை வந்துருச்சுன்னா அவங்க ஒரு வண்டியில மேகி விக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது சத்தியம். ஸ்கூல்ல இருந்து அவளை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. அப்புறம் மேகா ஸ்கூலுக்கு வெளியே ஒரு மேகி கடை வச்சிருந்தா. லீவ்லயும் இன்டர்வல் டைம்லயும் எல்லா பசங்களும் அவ கடைக்கு போனாங்க.
மேடம், எனக்கு ஒரு மேகி வேணும். மேடம், எனக்கும் வேணும். மேடம், எனக்கு 3 பிளேட் மேகி வேணும்.
அப்படியா? 3 பிளேட் நீ ஒருத்தனே சாப்பிடுவியா?
இல்ல மேடம், ஒன்னு எனக்கும், இன்னொன்னு கண்ணனுக்கும், இன்னொன்னு கௌரிக்கும் வேணும்.
அப்படின்னா ஓகே. இத சொன்ன மேகா இதே மாதிரி மேகி செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தா. அவ முன்னாடியே செஞ்சு வச்சுட்டா. திடீர்னு மேகா பண்ண எல்லா மேகியும் காலி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த டைம்ல ஒரு கார் வந்து மேகா கடைக்கிட்டே வந்து நின்னுச்சு. அந்த கார்ல இருந்து ஒருத்தன் இறங்கி வந்தான்.
ஆ, ஒரு பிளேட் மேகி கிடைக்குமா?
சாரி சார், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். 2 நிமிஷத்துல நான் மேகி பண்ணிடுறேன்.
அடடா, நோ ப்ராப்ளம். நீங்க பொறுமையா செய்யுங்க, நான் வெயிட் பண்றேன்.
அவன் பேர் அபிலாஷ். மேகா பண்ற மேகியை அவன் பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தான். அங்க உட்கார்ந்திருந்த பசங்களை பார்த்துட்டு மேகா வேலை செஞ்சுட்டே பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறான்னு தெரிய வந்துச்சு. அத பார்த்துட்டு அபிலாஷ் மேகாட்ட கேட்டான்,
இந்த பையன் ஸ்கூலுக்கு போறது இல்லையா? போயிட்டு இருந்தேன். ஆனா அங்க மாஸ்டர் யாரும் வராததால ஸ்கூல்ல படிக்கவே முடியல. அதனால தான் நாங்க மேடம் கிட்ட படிக்க வந்திருக்கோம்.
சுமித், சும்மா இரு, உன் வேலையை பாரு. சார், இந்தாங்க உங்க மேகி.
மேகா சுமித்தை திட்டினதை பார்த்த அபிலாஷ் எதுவும் கேட்காம மேகியை சாப்பிட ஆரம்பிச்சான். அமைதியா மேகியை சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டான். மேகா இத பார்த்து ஷாக் ஆயிட்டா. நேரா அபிலாஷோட காரு ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ள போயிடுச்சு. அப்புறமா,
இங்க எல்லாம் சரியா இருக்கு சார். அது மட்டும் இல்லாம எல்லாம் நல்லா போகுது சார். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. எது தப்பு எது சரி எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு சௌத்ரி. நான் இப்பதான் உங்க ஸ்டாப்பை பார்த்துட்டு வரேன், அப்புறம் பசங்களையும். அட சார், அதுக்கு என்ன அவசியம் இருக்கு? நீங்க என்னோட வீட்டுக்கு வாங்க, உங்களுக்காக நான் ஸ்பெஷல் லஞ்ச் ரெடி பண்றேன். அதோட நான் லஞ்ச் பண்ண இங்க வரல, நான் இந்த ஸ்கூலை இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்காக வந்திருக்கேன். இன்னில இருந்து நீங்க வேலை பார்த்து தான் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு நல்லது இல்ல.
அபிலாஷ் அந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் ஆபீசரா இருந்தான். இதுக்காக ஸ்கூல் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்கான். அப்புறம் மேகா பத்தின தகவல் எல்லாம் கேட்டான். அப்புறமா,
என்ன நீ உண்மையா சொல்றியா? அந்த மேகி கடை நடத்துறவங்க இங்க டீச்சரா? அவங்கள வேலையை விட்டு தூக்க காரணம் என்ன? யார் தூக்குனது? மேகா மேடமோட பிரச்சனை ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு சார். அன்னைக்கு தான் எல்லாமே நடந்துச்சு.
ஆ சார், நீங்க என்ன கூப்பிட்டு இருந்தீங்களா?
நான் கூப்பிட்டது அரை மணி நேரம் முன்னாடி. ஆனா நீ இப்ப வந்திருக்க. உன்னுடைய இந்த இன்டிசிப்ளின்காக உன்னை இந்த வேலையை விட்டே தூக்க முடியும்.
சார், என்னோட கிளாஸ் டைம் அது. சார், பசங்களை விட்டு நான் இங்க வந்து உங்ககிட்ட பேசினா அதுதான் இன்டிசிப்ளின். எனிவே, என்கிட்ட இது பேசணுமா?
அதை தான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேனே, நீ கேட்டாதானே. இங்க பாரு மேகா, இதே மாதிரி பண்றதா இருந்தா நீ டிரான்ஸ்பர் வாங்கிக்கோ, இல்லனா.
நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன், இந்த ஸ்கூலை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீங்க உங்க சொந்தக்காரவங்களை கூட்டிட்டு வரணும்னா வேற மாதிரி ஆளை கூட்டிட்டு வாங்க. பசங்களுக்கு என் தேவை இருக்கு, அதனால ஸ்கூல் விட்டு நான் போக மாட்டேன்.
மேகா மேடம் அதை ஒத்துக்கலன்றதுக்காக பிரின்சிபல் சார் அவங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டி அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அட, அது எப்படி நடக்கும்? திருடினதுக்கு ஏதாவது ஆதாரம் வேணும்ல? மேகா தான் பண்ணாங்கன்னு யார் சொன்னது? அவங்க பண்ணிருக்க மாட்டாங்க. பிரின்சிபல் சார் தான் அந்த மாதிரி பண்ணாரு. ஸ்கூலோட கம்ப்யூட்டரை திருடும் போது மேகா மேடம கையும் களவுமா புடிச்சிட்டாங்களாம். கிராமத்து ஆளுங்க கொஞ்சம் பேருக்கு பணத்தை கொடுத்து மேகா மேடம் மேல திருட்டு பட்டத்தை கட்டிட்டாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க சார், பாவம் மேகா மேடம் என்ன பண்ணுவாங்க? ஆனா அவங்க நல்ல மனசை பாருங்க, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் இந்த கிராமத்தை விட்டும் பசங்களை விட்டும் அவங்க போகல. பசங்களோடைய பசியையும் தீக்குறாங்க. அதோட அவங்களுக்கு படிப்பும் சொல்லித் தராங்க. கிராமத்து ஏழை பசங்களுக்கு இலவசமா படிப்பு சொல்லித் தராங்க.
எல்லா உண்மையும் கேட்டு தெரிஞ்ச அபிலாஷ்க்கு மேகா மேல ரொம்ப கருணை வந்துச்சு. மேகா விஷயத்த அவங்களே சரி பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா ஒரு வாரம் கழிச்சு,
மிஸ் மேகா, இனிமே நீங்க தான் அந்த ஸ்கூலோட பிரின்சிபல். மிஸ்டர் சௌத்ரி அவருடைய அசிஸ்டன்ட் சஸ்பெண்டட். நீங்க உடனே இந்த மேகி கடையை மூடிட்டு ஸ்கூலை போய் பாருங்க.
நீங்க எனக்காக பண்ணதுக்கு ரொம்ப thanks. ஆனா சார், என்னோட மேகி கடையை க்ளோஸ் பண்றதுக்கு இஷ்டம் இல்ல. நான் பண்ற மேகி இவங்களுக்கு இஷ்டம். நான் இந்த கடையை ஸ்கூலுக்குள்ள கொண்டு வந்து ஸ்கூல் கேன்டீன் மாதிரி யூஸ் பண்றேன் சார்.
அபிலாஷ் மேகாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஹா அப்படின்னு சொன்னான். மேகா அந்த ஊர்ல மேகி மேடம்ங்கிற பேர்ல ஃபேமஸ் ஆயிட்டா. அங்க இருந்த பசங்களை அப்புறம் அந்த ஸ்கூலை நல்லா இம்ப்ரூவ் பண்றதுக்காக நல்லாவே ரெடியா இருந்தாங்க.
Thanks for watching.